மீனராசி. காலூன்றி நடக்கும் போதும் புரியாத வாழ்க்கை, கோலூன்றி நடக்கும் போது தானாக புரிந்த வேட்கை. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நாம தான் அதை நிர்ணயிக்கக்கூடிய நேரம் என்ற உயர்ந்த நோக்கம். சாதாரண மீனராசி ஏழரை வந்துருச்சு அப்படின்னு பயப்படாதீங்க. நீங்க தில்லா இருங்க. எப்போதுமே தில்லா இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. அதனாலதான் உயர்ந்த ராசி, உயர்திணை, அக்ரிணையில உயர்திணை. உயர்திணைன்னு தெரியுமா? அக்ரிணை உயர்திணை தெரியுமா? இந்த காலத்துல பிள்ளைகளுக்கு தெரியுமா? தெரியும். வாத்தியார் கட்டத்தான் பலார் அப்படின்னு அடி விடுதான். பலார்னு சத்தம் கேக்குதான் வாத்தியார் கன்னத்துல பலார்னு வருதான் நெருப்பு. அதனால அகிரிணை உயர்திணை, உயர்திணைக்கு உரியவர்கள், உயர்ந்த நிலைக்கு கட்டுப்பட்டவர்கள், ஏற்றத்தாழ்வு இல்லாதவர்கள், எளியோர்க்கு எளியோர், ஏற்றோர்க்கு கடவுளுக்கு நிகர், மதிப்பு மரியாதை அன்பு பாசம் நேசம் வணக்கம், கொஞ்சம் பிரஸ்டீஜ், அம்மா பாசம், தொழில், எல்லா இடத்துலயும் கெட்டிக்காரர் இருந்தியா. ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டியா. ஏன்? ஆறு மூணுல இருந்து ஏழரை வந்துருச்சுங்கய்யா. பயப்படாது சார். உங்களுக்கு அடுத்து மேசம் ரிஷபம் தானே வரத்தான் செய்யும். Control of the mind, control of the தொழில், control of the occupation, control of the professional. கண்ட்ரோலுங்கிற முக்கியம். கண்ட்ரோலுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் நமக்கு. எனக்கு இப்போதைக்கு கண்ட்ரோல் தான் நமக்கு இருக்கும். கண்ட்ரோல் ஒண்ணுமே பண்ண முடியாது, கண்ட்ரோல் தான் இருக்கணும். அப்படிப்பட்ட மீன ராசிக்கு ஜென்மச்சனியா வந்து இறைவன் சேர்ந்திருக்காரு. கண்டிப்பாக அதுல உள்ள உத்தரட்டாதி ரேவதி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க. என்ன தசா, என்ன லக்கணம், என்ன ஏழரை நடக்கும்போது நான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில சனி புத்தி. அந்த சாயா கிரகங்கள் ரிலேட்டிவிட்டியா சம்பந்தமா வந்தால் தூக்கு போடுற அளவுக்கு கொண்டு போயிடும். அதுல மாற்று கருத்து இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐயா சொல்றேன் கேட்டுக்கணும். ஆனா அதே மாதிரி குரு திசையில புதன் புத்தி ஏழுக்குரியவன், நாலுக்கு ஏழுக்குரியவன், நாலுக்கு ஏழுக்குரியவன் மோசமானவன் டீமும், அந்த டீம் அதை விட மோசம். இந்த ரெண்டு டீம் இல்லாம இருந்தா இந்த ஏழரை உங்களை ஒண்ணு செய்யாது. துச்சமனு மதிச்சுட்டு நீங்க தூர போகலாம். போதுமா? இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நாலுக்கு ஏழுக்குரியவன் இருக்கக்கூடாது.
நாலாம் பாவகம் ஏழாம் பாவத்துக்கும் இருக்கக்கூடாது. அப்ப குடும்பம், மதிப்பு, சுகம், அம்மா அப்பா, பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள், துணைவி, அதான் நாலு ஏழு. இதை மட்டும் கவனமா வச்சுக்கோங்க இந்த ஏழரை. அதே மாதிரி சாயாக்கிரங்கள் சம்பந்தம். அட்லீஸ்ட் சந்திர திசையில ராகு புத்தி சந்திர அந்தரம் கூட இருக்கக்கூடாது. இன்னொன்னு கேது திசை சந்திர புத்தி கேது அந்தரம் கூட ஏழு நாள் இருந்தாலும் சரி, ஏழு செகண்ட் இருந்தாலும் ஒரு காயத்தை உண்டு பண்ணாம அது போகாது, சிதறடிக்காம போகவே போகாது. அப்படிப்பட்ட தன்மை நிறைந்தது. அவ்வளவு கத்து கொடுக்குறது சார், நமக்கு கத்து கொடுக்குது, வேற ஒண்ணு நமக்கு எல்லாத்தையும் கத்து கொடுக்குது. வாழ்க்கையில இது கருப்பு, இது சகப்பு, இது இன்பம், இது துன்பம், இந்த தொழிலை செஞ்சா நீ உச்சம் பெறுவாய், இதை செஞ்சா நீச்சம் பெறுவாய், இந்த துறையில நீ நல்லா இருக்கணுமா, பொய் சொல்லுதல் கூடாது, உள்ளதை உள்ளபடி சொல்லு, எல்லாத்துக்கும் உரியதை சொல்லு, எல்லாத்துக்கும் இணக்கமா நடத்துகொள், படிப்பினை சொல்லுவதுதான் ஏழ்ரை. உடனே நம்ம போட்டு தலையை பிச்சுக்கிட்டு எனக்கு ஒண்ணும் இல்லை அதுலன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு உரியது உண்டு. இன்னும் நீங்க ஒருத்தர் இன்னொருத்தர் தொழில் செய்யணும், அந்த தொழிலை பார்த்துக்கோங்களேன். இன்னொரு தொழில் யாராவது செய்வீங்கல்ல, அந்த தொழில் செய்யணும் பார்த்துக்கோங்க. ஒரே தொழில் செய்யணும் கணக்கா இருக்குது. இன்னொரு தொழில் நம்ம செஞ்சுக்கலாம்ல, ஏற்கனவே கமாண்ட்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால இன்னொரு தொழில் நீங்க பார்த்துக்கோங்க. ஆக ஏழரையில வெளி வெளிநாடு பயணம் போங்க, அகலக்காலு வைக்காதீங்க, குடும்பத்தை கவனிங்க, குடும்பத்துல பேச்சுவார்த்தையே ரொம்ப அமைதியா இருக்கணும், மௌனமா இருக்கணும், தியாகம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மௌனமா இருக்கணும். வெளிநாடு போங்க, அந்த தாக்கங்கள் குறையும், அதுல மாற்று கருத்து இல்லை. யார் என்ன செஞ்சாலும் சரி சரின்ட்டு போங்க, பிரஸ்டீஜ் பார்க்காதீங்க, உங்க தொழிலை செய்யுங்க. தயவு செய்து இந்த ஏழரையில கவனமா இருப்பது ரொம்ப ரொம்ப கவனம். இந்த ஏழரை நேரத்துல அந்த தசை மேற்கொண்டு சொன்ன தசா பத்தி வராம பார்த்துக்கிட்டா நீங்க உச்சத்தை அடைவீங்க. குலதெய்வம் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த சாரத்தை எடுப்பதும் சனீஸ்வரனுடைய தாக்கத்தை எடுப்பதும் ஆஞ்சநேயர் வழிபாடு. கூடுமானவரை நிறைய நான் சொல்றேன், யாருமே அதை கண்டுக்கிற மாட்டேங்கிறேன். வன்னி இலையில வன்னி மரத்தை நாற்பத்தெட்டு சுத்து சுத்துங்கய்யா, வேற எதையுமே நீங்க சுத்த வேண்டாம். சனீஸ்வரன் வந்து எனக்கு என்ன வேணும்னு கேட்பார், இது உறுதி. வன்னி மரம் எங்க இருக்குன்னு தேடணும். இல்ல ரெண்டு கண்ணு வாங்கி ரெண்டு தொட்டில வச்சு வீட்டுல வைங்க. நைட்ல எள்ளு ஊற வைங்க, அந்த தண்ணி எடுத்து ஊத்துங்க, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும், சூப்பரா வேலை செய்யும். நாற்பத்தெட்டு நாளைக்கு சூப்பரா வேலை செய்யும்.
கண்டிப்பாக தேங்காய் உடைங்க, இல்லை விளக்கு ஏற்றுங்க போதும். ரெண்டு ரெண்டு கண், ஏன்னா ஒரு கண் பட்டு போனாலும் பட்டு போகாது. ரெண்டு கண், ரெண்டு வன்னி மரம் எள்ளு நைட்ல எள்ளு ஒரு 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 டம்ளர்ல போடுங்க. அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பா ச வன்னி மரத்துக்கு கீழே தான் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்த பாண்டவர்களுக்கு அருள் கொடுத்தது, வலிமை கொடுத்தது. அருள் கொடுத்து வலிமை கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்றக்கூடிய தன்மை நிறைந்த இடம் அந்த வன்னி மரத்துக்கு அடியில தான். அந்த வன்னி மரத்துக்கு உரியது பூசம் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம், விருட்சம் சனீஸ்வரனுடைய விருட்சம். எல்லா வகையிலும் வெற்றி வாய்ப்பை கொடுப்பது வன்னி மரம். அதனால அந்த வழிபாடு சிறப்பாக வணங்குங்க. நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு வரும். அதுல மாற்று கருத்து அல்ல. முப்பத்தெட்டு பர்சன்ட் ஒன்னு புள்ளி நைன் ஜீரோ ஸ்டார் ரேட்டிங், முப்பத்தெட்டு பர்சன்ட்டும் ஒன்னு புள்ளி நைன் ஜீரோ ஸ்டார் ரேட்டிங் என்று கூறி இதுவரை பொறுமையாக இருந்து பன்னெண்டு ராசிக்கு என் நேயர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை சனீஸ்வரன் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.